ஹே டியூட், எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். அண்டு நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா என்னோட பேர் தான் சிச்சி. அண்டு இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் தான் டியூட் ஆட்டோ பாட்ஸ்ன்னு சொல்கிறேன் நான். அண்டு இது ஒரு படத்தில் வர நேமு, இது எந்த மூவின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. அண்டு பேர் டிஃப்ரென்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் இதேமாரி பேர் வச்சேன். அண்டு இன்றைக்கி எங்கடா போகிற சீச்சின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 2 விளாகுக்கு முன்னாடி சொல்லியிருப்பேன், 2 வீடியோவுக்கு முன்னாடி ஒரு டெம்பிளுக்கு ஒன்று போனால், அந்த நடராஜர் டெம்பிள் பிரமிடு மாரி ஒன்று இருக்குல்ல, அந்த டெம்பிளுக்கு தான் டியூட்டி போயிட்டுருக்கேன். பட் முக்கியமான விஷயம் என்னென்னா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, 7 to 12 PM வரைக்கும் தான் ஓப்பனில் இருக்கும். அண்டு ஆஃப்டர்நூன் பார்த்தீங்கன்னா 3 to 6 or 9 PM வரைக்கும் தான் ஓப்பனில் இருக்குமா. நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்தே கிளம்புந்து 11 மணிக்கு தான். அங்கே 12 மணிக்குள்ளே எப்படி சொல்கிறது அந்த பிளேஸை கவர் பண்ணிவிடுவோம் ஓவராலாக. Because வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து 20 கிலோமீட்டர் போட்டிருக்கு. நம்ம 11:30க்கெலாம் ரீச் ஆகிடலாம். பட் எதனா ஒரு ஃபெஸ்டிவல் அப்போ வந்து பார்த்திங்கன்னா டைமிங் சேஞ்ச் ஆகும், டிஃபர் ஆகும். அதனால தான் பார்க்குறதா இருக்குது. அங்கே போய் பார்ப்போம், என்னன்னாலும் ட்ரை பண்ணிவிடுவோம்னு சொல்லிட்டு. ஆனால் டியூட், ஆனால் இந்த விளாக் நான் என்னிலேருந்து யோசிச்சுட்டே இருக்கேன் பண்ணலாம் பண்ணலான்னு சொல்லிட்டு. பட் ஆனால் ஏதோ ஒரு தடங்கள் வந்துகிட்டே இருந்ததா, இன்றைக்கி போயா வேண்டான்னு சொல்லிட்டு ஒரு முடிவோட கிளம்பிட்டேன் நான். சரி டியூட், நான் வீடியோ போக போக கண்டினியூ பண்ணுறேன். அண்டு நான் என்ன மிஸ்டேக் பண்ணால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், அதை நெக்ஸ்ட் வீடியோவில் திருத்திக்கிறேன். அண்டு போக போக கண்டினியூ பண்ணுறேன். டியூட், இந்த பீச் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் டியூட். Because ஏன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கேரளா சைடு எப்படி சொல்கிறது, அந்த ஊர் பேர்லாம் எனக்கு தெரியல. கோவா சைடெலாம் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் தென்னை மரம் பக்கத்துலேயே பீச் இருக்குமா. இந்த இடத்துல இதே மாதிரி தான் தென்னை மரம் இருக்கா, தென்னை மரம் பக்கத்துலேயே பீச் இருக்கும். சூப்பராக இருக்கும் டியூட். இந்த எப்படி சொல்கிறது, இந்த சீனரி சூப்பராக இருக்கும் பார்க்கவே. நைட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கெல்லாம் ட்ராவல் பண்ணி நைட் டைமில் ட்ராவல் பண்ணிட்டு போக்குள்ள நிலா வெளிச்சம் சூப்பராக இருந்துச்சு டியூட். கரெக்டாக அந்த பீச்சோட சில்னஸ்ஸு, அந்த தென்னை மரத்தோட அழகு, அது செம்மையாக இருந்தது. அது நம்ம போகல வேணால் இந்த பிளேஸை கவர் பண்ணிட்டு வேணால் போகலாம். பட் ஆனால் எனக்கு இது வரைக்கும் ஐடியா இல்லை. Because ஏன் வந்து பார்த்தீங்கன்னா ஜனம் நிறைய இருப்பாங்க, எனக்கு பிடிக்காது ஜனமாக இருந்தாலே. அண்டு நம்ம ஒன்றும் டெஸ்டினேஷன் ஒன்றும் எத்தனை கிலோமீட்டர் இருக்குதுன்னு சொல்லிட்டு, நம்ம ஒன்றும் ரீச் ஆகிற பிளேஸ் ஒன்றும் எத்தனை கிலோமீட்டர் சொல்லிட்டு சத்தியமாக எனக்கே தெரியல. நான் ஒரு ஐடென்டி ஒன்று வச்சிருக்கேன். என்னன்னா நம்ம போகல வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு ஒன்று இருக்கும், அந்த டெம்பிளுக்கு போகிற வழி. ஏ இங்கே பார்த்தியா, வேற லெவலில் ராஜன் சார். இருங்க ஒரு அன்னைக்கு அப்புறம் ப்ரோ கீழே விழுந்துறாது.
சின்ன வயசுலேருந்து அப்படியே விட்டு பழக்கமாயிடுச்சா ப்ரோ?
இப்பதான் பழக்கம்.
பேர் என்னது? மணியா? மணி
வேணாம் வேணாம் வேணாம்.
என்ன ப்ரோ கையில் ஆயிடுச்சு?
வண்டியில நிக்கிறேன்.
எப்போ வந்தீங்க?
3 நாள் ஆகுது.
சரி ப்ரோ. டியூட் இப்போ என்ன மேட்ருடா, நான் இது மாதிரி இந்த மாதிரிலாம் எப்படி சொல்றது, அன்னெசரியாக வந்து பார்த்தீங்கன்னா பேசவே மாட்டேன் நான். ஏன்னா நான் ஒரு ரொம்ப இன்ட்ரோவெட்டு. ஏன்னா சரௌண்டிங் எப்படி சொல்கிறது, நம்ம சரௌண்டிங்லேயே நல்லா பேசி பழக்கமானதான் ரொம்ப நல்லா எக்ஸ்ட்ரோவர்ட்டாக பேசுவேன் நான். மற்றவங்க யாருக்கிட்ட பேசுகிறேன் இன்ட்ரோவர்ட்டாக தான் பேசுவேன். பட் பரவாயில்ல, நம்ம பேசுறதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் வச்சு பண்ணாரு. அவர் கையில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, இங்கே அப்படியே தழும்பு, அப்படியே எப்படி சொல்கிறது, ரொம்ப கொஞ்சம் பெரிய காயமாக இருந்தது டியூடு. அதனால தான் கேட்டேன் என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு. வண்டியில் விழுந்துட்டேரான். ஆனால் அந்த டாக் வந்து பார்த்தீங்கன்னா செமையாக இருந்தது டியூட். எப்படி சொல்கிறது, பின்னாடி அப்படியே தைரியமாக உட்காந்துட்டு போகுது பார்த்தீங்களா டியூட். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் கிட்டே வந்தாச்சு. கர்ணேஸ்வரர், ஓகே, கர்ணேஸ்வரர் நடராஜர் டெம்பிள் இதுக்குள்ளே தான். ஏன்னா நம்ம ஏற்கனவே போயிருக்கோம். டியூட் அங்கே ஒரு பீச் ஒன்று இருக்கும், சூப்பராக இருக்கும். இருங்க நான் அந்த லொக்கேஷன் கிட்ட போயிட்டு காமிக்கிறேன். அந்த சீனரியும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் டியூட். ரோடு தான் கொஞ்சம் கரடு முரடாக இருக்குது, பட் ஓகே கிட்ட போயிட்டு கண்டினியூ பண்ணலாமா டியூட்? முக்கியமான ஒரு விஷயம், நம்ம சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய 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 அப்டேட் ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா மொபைல் வாங்க போகிறேன். அந்த ஆக்சுவலி அந்த மொபைலை தான் இந்த வீடியோ நான் எடிட் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு இது ஆயிடுச்சுன்னா, எப்படி சொல்கிறது, என்னால் எந்த ஒரு விஷயமும் ஃபுல்லாக கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. எல்லாத்துக்கும் காரணம் என்ன தெரியுமா? என்னுடைய மொபைல் தான். என்னுடைய மொபைல்னால் ஐ மீன் எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறோம், எப்படி சொல்கிறது, இப்போ நான் எதனா ஐயோ எப்படி ரெண்டும் ஒரே வழி தான் நினைக்கிறேன். ஆமாம், இப்படியே போயிடலாம். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது ரூட்டு. ஏன்னா நான் அந்த சந்துவில் போயிட்டு அப்படி தான் திருப்பினேன். அதனால் நான் இப்படியே திருப்பிக்கிறேன்னு சொல்லிட்டு இப்படியே வந்துட்டேன் நான். என்னுடைய மொபைல் தான் காரணம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஃபோட்டோகிராஃபிலாம் ரொம்ப பிடிக்குமா. ஃபோட்டோகிராஃபி வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய வந்து ஏய் டியூக் 250 அந்த பைக் எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குது. அதான் டியூக் 250 சொன்னேன். டியூக்கா? ஓகே. கடவுளே, உள்ளே யாரும் இருக்கக்கூடாது, அப்போ தான் நான் வ்ளாக் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். சரியா? உங்கள் வாகனங்களை வெளியே நிறுத்தவும். நிறுத்திட்டா போச்சு. டியூடு, நான் சொன்ன பீச்சுக்கு இங்கே தான் இருக்குது. நான் கோயிலுக்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் பீச்சை வந்து போயிட்டு vlog continue பண்ணுறேன். ஓகேவா? டியூட், நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிளேஸுக்கு ரீச் ஆயாச்சு. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 11:25 ஆகுது. கரெக்டாக 25 மினிட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ரீச் ஆயாச்சு. 2 கிளாஸ் நம்ம இங்கே தான் விட்டு போகிறோம். அண்டு உள்ளே போக போகிறோம்.
டியூட், இங்கே என்னது சப்போட்டா பழம்லாம் இருக்குது, உள்ளே நிறைய செடி இருக்குது. ஹே டியூட், இந்த பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்குது. பட் இப்போ யாரெல்லாம் ரெண்டு பேர் இருந்தாங்களா, அந்த ரெண்டு பேரும் போயிட்டாங்க. செம்ம அமைதியாக இருக்குது டியூட் இந்த பிளேஸு. நான் ஜஸ்ட்டு கம்முன்னு இருக்கேன். இந்த சீனரி சவுண்டு மட்டும் இல்லை, கொஞ்சம் லிசன் பண்ணுங்களேன். டியூடு செம்ம பீஸ்ஃபுல்லாக இருக்குது டியூடு இந்த பிளேஸு. அண்டு இந்த டெம்பிள் வந்து பார்த்திங்கன்னா நடராஜ் தெரியுதான்னு தெரியல, பட் நல்லாயிருக்கு. இந்த டெம்பிள் வந்து பார்த்திங்கன்னா 30/9/2006 ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறது, இது பண்ணி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அண்டு 2000லேயே கட்டியிருக்காங்க இந்த கோயில். ஆனால் 2004 வந்து பார்த்திங்கன்னா சுனாமியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இடம் வந்து பாதிக்கப்பட்டுருச்சு. அதனால் ஃபைனலி 2006 வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. டியூட், ஆனால் செம பியூட்டிஃபுல்லான பிளேஸு. நீங்கள் Pondicherry யில் இருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த பிளேஸுக்கு ஒரு விசிட்டை போட்டுருங்க. ஏன்னா அவ்வளோ அமைதியாக இருக்குது. பட் நான் வெட்ட வெயிலில் வந்துட்டேனா, அதனால் கொஞ்சம் வெயிலாக தான் இருக்குது. டியூட், நடராஜர் டெம்பிளுக்கு நேராக வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையார் இருக்காரா, பிள்ளையாருக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஆலமரம் ஒன்று சூப்பராக இருக்குல்ல. அண்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பானை ஒன்று டியூடு. இந்த பானைலாம் எதுக்காக தான் வச்சுருப்பாங்க I think எனக்கும் ஒன்றும் புரியல. இந்த சின்ன பானை வந்து பார்த்திங்கன்னா அதுவும் தெரில. அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ கூட பாருங்களேன், இந்த இடத்துல ஒரு ஹோல்ஸ் மாதிரி இருக்குது. அங்கே ஆனால் செம்ம வெயில் அடிக்குது. அப்படியே இங்கே வந்தோடனே செம்ம சில்லாக இருக்குது. சரி டியூட், நான் பீச்சாண்ட போய்ட்டு விலாகை கண்டினியூ பண்ணுறேன். Bye bye Dude. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பீச்சுக்கு போக போகிறோம். ஆனால் என்ன ஒன்றுனா கரெக்டாக இப்போ டைம் 12 ஆக போகுது. நான் மட்டும் பீச்சுக்கு போகிறது எங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சது தொடப்பு கட்டை கம்மி தான். அப்புறம் நிறைய பைக் நிற்கிது டியூடு. எல்லாம் எப்படி சொல்கிறது, சொன்ன பார்த்தீங்களா, இங்கே அப்படியே பக்கத்தில் தென்னை மரம், அப்படியே அங்கே பீச்சு. இருங்க வரேன், நான் பீச்சு கிட்ட போகிறேன் நான். இதுக்காகவே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதெல்லாம் கட்டியிருக்காங்க டியூட். நான் முன்னப்போ வரக்குள்ளலாம் ஐயம்மா ஹேய் ஹேய் மனுஷால் தாடா நாடோ, ஏன்டா அப்படி குலைக்கிற? இரு வர ஹெல்மெட்டை கேட்டுறேன். ஆ போதுமாடா, போடா. இது விசித்திர ஜாத்துன்னு சொல்லிட்டு நம்மள பார்த்து குலைக்குது டியூட். ஏப்பா ஏன் இந்த ஹெல்மெட்டை போட்டுக்கிறேன்னா வெயிலோட தாக்கம் என்னால் தாங்க முடியல. வா அருமையாக இருக்குல்ல, இப்போ தான் டியூட் சில்லாக இருக்கு. டியூடு ஸ்டார் தெரியுதா? கை வச்சா எதுவும் ஆகிடாது, வச்சு தான் பார்ப்போமே. ஐயோ டியூடு இங்கே நிறைய இருக்குது டியூடு. இது பார்த்தீங்களா, இது ஒரு இது அதுக்கப்புறம் இதோ ஒரு ஸ்டாரு. உயிரோடு இருக்குதா? செத்து போயிடுச்சு டியூடு, காஞ்சி கருவாடு ஆயிடுச்சு. இரு உன்னை நான் காப்பாற்றுறேன். ஓடிப்போ, கை வச்சா அதனால் ஆகிடும், அதனால் காலால் தள்ளுறேன். நீங்கள் வந்து கொச்சப்படுத்துகிற மாதிரி எடுத்துக்காதீங்க. ஒரு உயிரை காப்பாற்றணுன்னா நம்ம என்ன வேணால் முயற்சிக்கணும், ஓகேங்களா டியூட்? ஆனால் செம்ம ஆழம் மாதிரி தெரியுது. கரெக்டாக ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன் டியூட். ஒன்றை நான் காப்பாற்றுறேன், யார் காப்பாற்றலாம் என்ன, நான் காப்பாற்றுறேன். இன்னும் உனக்கு அரை மணி நேரத்தில் உனக்கு உயிர் வந்துடும், கவலைப்படாத, ஓகேவா? இங்கே ஒன்றும் நடந்து போனால் நிறைய ஜந்துக்களை பார்க்கலாம்னு நினைக்கிறேன். தோ ஒன்று இருக்குது, இதே மாரி இருக்கு டியூட் இது. ஓய் சங்கா இது. நானும் உனக்கு உயிர் கொடுக்குறேன், போ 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 போ. ஏம்மா டியூடு கரெக்டாக இந்த இடத்துல தான் நான் ஒரு வீடியோ ஒன்று ஆட் பண்ணுறேன். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தேன் டியூடு. கரெக்டாக அது இங்கே தான் சூப்பராக இருக்கும் அந்த வீடியோ, பாருங்கள் நீங்களே.
மவராச தோண வேணுண்டா, நின்னு வழி பார்த்து நானும் கொஞ்சம் எலச்சேனடா. கண்ணு உன தாண்டி எனக்காருடா, சின்ன முகம் பார்க்க நூறு சென்மம் பொறக்கோனுண்டா. உனக்காக கரையோனும் மெழுகாக எரியோனும் மாறேனே உன்னை தேடி ஆசை தீர பேசி போக. தங்கமே தங்கமே எம்பர தங்கமே தங்கமே தங்கமே.
சரிடி, இதோட நான் வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். அண்டு நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா நம்மளோட பேர் தான் சிச்சி. அண்டு நம்ம போட்ட வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் ஏன்னான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் திருத்திக்கிறேன். அண்டு நானும் நிறைய தப்பு பண்ணுவேன், அதை நீங்கள் சொன்னால் தான் அதை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் திருத்திக்க முடியும். அப்புறம் பபாய் டியூட், எல்லாரும் பார்த்து சேஃபாக இருங்க. எங்கன்னா கொஞ்சம் லாங்காக போகிற மாதிரி இருந்தால் ஹெல்மெட் போட்டு போங்க, ஓகேவா? பபாய்.